ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அரிசி காய வச்சிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இப்போ வந்து கோயிலெல்லாம் நிறையா திருவிழா நடக்கும் இந்த மாதம். அதில் வந்து மாவிளக்கு மாவு நிறைய பேர் போடுவாங்க. என் பையனுக்கும் சொல்லிகிட்டு இருந்தேன், அந்த மாதிரி எங்கள் நம்ம ஊர்லெல்லாம் மாதிரி நடக்கும்டா, நம்ம போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் சொன்னான், எனக்கும் மாவிளக்கு மாவு சாப்பிடணும் போல் இருக்குமா, செய்ய முடியுமா வீட்டில் அப்படின்னா. வீட்டில் செய்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் காய வச்சிட்ருக்கேன். சரி அதை வீடியோ போடுவோம்னா வீடியோவும் எடுக்க சொன்னேன். ஏன்னா நிறைய பேர் மாவிளக்கு மாவு போடுறதுலேயும் வித்தியாசம் இருக்கும். சரி நம்ம போடுற மாவிளக்கு மாவை காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ எடுக்கிறேன். வீடியோவில் பாருங்கள் நான் எப்படி செய்கிற மாவிளக்கு மாவுன்னு. அதில் வந்து பச்சரிசி வந்து ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன்னா, இந்த ஒரு சின்ன டம்ளர் தான். ஏன்னா சும்மா சாப்பிட்றதுக்கு தானே, கோயிலுக்குன்னா நம்ம நிறையா செய்வோம். நிறையா ஒரு 5 கணக்கு சொல்லுவாங்களா, 5 9 அந்த மாதிரி 7 அப்படின்னு கணக்கு சொல்லுவாங்க. அதுக்காக நிறையா போடுவோம். வீட்டில் சும்மா ஒரு உருண்டை மட்டும் நம்ம செய்வோம் அப்படின்ட்டு தான் ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். அதை ஊற ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு இதை வந்து இப்போ துணியில் விரித்து விட்ருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், தண்ணி ஈரம்லாம் போகட்டும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது காஞ்ச உடனே நம்ம வந்து காயணும்னு அவசியம் இல்லை, இந்த தண்ணி வந்து உறிஞ்சா போதும். அந்த அரிசியில் வந்து நச நசன்னு இருக்கும் இல்லாட்டியும், அதுக்காக நான் காய வச்சுருக்கேன். நுணுக்கிட்டு வந்துடும் கொஞ்சம் நேரம் கழிச்சு. இது காயட்டும். இப்போ அரிசி வந்து பார்த்திங்களா ஈரமே இல்லாமல் இருக்கா? இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நுணுக்க வேண்டியதான். இப்போ வந்து இதில் ஏலக்காயும் போட்டு நுணுக்கிடுவோம். ஒரு 4 ஏலக்காய் போட்டுக்கிறேன். இதை நல்லா ரவா பதத்துக்கு நம்ம நுணுக்கிட்டு வந்துடுவோம். இப்போ நான் பவுடர் பண்ணிட்டு வந்துட்டேன். அந்த பவுடர் என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி தான் இருக்கணும். அதாவது ரவா பதத்துக்கு அடுத்த பதம். ரவா வந்துருச்சுன்னா அப்புறம் வந்து ரொம்ப நேரம் நம்ம பிளெண்ட் பண்ணக்கூடாது. ரொம்ப நேரம் பிளெண்ட் பண்ணிங்கன்னா நைஸாக போயிடும். அது ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுமாதிரி ரவா பதத்துலேயே நீங்கள் அந்த நொர நொரன்னு சாப்பிட்டீங்கனாலும் அரிசி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். மீடியமாக இருக்கணும். இதுக்கும் அதுக்கும் மீடியமாக இருந்தால் தான் அது உருண்டை பிடிக்கவும் வரும், சாப்பிடவும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொட்டிக்கலாம். இந்த பதம் தான் இந்த மாவிளக்கு மாவுக்கே முக்கியம். இது மாதிரி இருந்தால் தான் உருண்டை பிடிக்க வரும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இப்படி நல்லா வெல்லம் போட்டு பிசைஞ்சிட்டு இப்படியே தட்டி இதிலே சென்டராக ஒரு விளக்கு ஏற்றுவாங்க. அதையும் நான் பார்த்துருக்கேன். நாங்கள் வந்து உருண்டை பிடிச்சி அதில் வந்து குழி மாதிரி பண்ணி அதில் நெய் ஊற்றி விளக்கு போடுவோம். அதுதான் எங்கள் இதில் செய்வாங்க எங்கள் பாட்டி. இப்போ வந்து நான் நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வெல்லம் கூட யூஸ் பண்ணலாம். நான் கொஞ்சமாக செய்கிறதுனால வெல்லம்லாம் வேஸ்ட்டு, அதுக்காக நாட்டு சக்கரையுமே போட்டுக்கலாம் அப்படின்னு தான் நான் நாட்டு சக்கரை போடுறேன். இப்போ இந்த இதுக்கு தேவையானதை போட்டுக்குவோம் நம்ம. வெல்லம் வாங்கினா இது என்ன செய்யணும்னா திருவணும். நீங்கள் வந்து பவுடர் பண்ணி போடலாம். இது நம்ம சுற்றியோ நம்ம என்ன வச்சுருக்கோமோ அதை திருவி போடலாம், இல்லை தட்டியும் போடலாம். அது ரொம்ப நேரம் அங்கங்கே இருக்கும் வெல்லம். திருவி போட்டிங்கன்னா எல்லா பக்கட்டும் இருக்கும். நீங்கள் நிறையா செய்கிறதுனா வந்து நாட்டு சக்கரை வந்து செட் ஆகாது. நம்ம வந்து நீ நெய் போட்டு தான் பிடிக்க போகிறோம்.
இதுக்கு தண்ணிலாம் ஊற்றி பிசையக்கூடாது. நம்ம வந்து அந்த லைட்டாக ஒரு ஈரம் இருக்குல்ல அரிசியில், அது வந்து நம்ம வெல்லம் போட்டோடனே அது வந்து கொஞ்சம் புடிமானத்துக்கு வரும்னு சொல்லுவாங்க, பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ நான் போட்ட வெல்லத்துக்கே இப்போ பிடிக்க வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் போடணும். நல்லா இப்படி ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா அந்த வெல்லம் வந்து நல்லா கரையும். இப்பயே பார்த்தீங்களா அப்படி ஒரு மாதிரி புடிமானத்துக்கு வருதா, உருண்டை உருட்டை வருதா? இன்னும் நீங்கள் வெல்லம் போட்டிங்கன்னா, அதாவது அச்சு வெல்லம் மண்டை வெல்லம் அதெல்லாம் போட்டிங்கன்னா டக்குன்னு வந்துடும். இது நாட்டு சர்க்கரைங்கிறதுனால கொஞ்சம் நேரம் எடுக்குது. நீங்கள் வந்து மண்டை வெல்லம் அப்புறம் வந்து அச்சு வெல்லம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் போட்டிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு வந்துடும். இப்போ இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். கோயிலுக்கு போகும்போது இதில் சில பேர் வந்து நெய் ஊற்ற மாட்டாங்க. நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுனால நெய் ஊற்றுறேன். இந்த விளக்கில் ஏற்றுறாங்களே நெய், அதுதான். அந்த விளக்கு எரிஞ்சு அந்த அந்த இடத்துல சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போல்லாம் யாரும் இதை மெனக்கெட்டுட்டு செய்கிறதில்ல, கிராமத்து சைடு தான் செஞ்சிட்டு இருக்காங்க. நெய் ஊற்றினோடனே நல்லா உருண்டை பிடிக்க வந்துருச்சு. சூப்பர். நான் பெனைய பெனைய எனக்கு வாசனை வருது. இது வந்து அழகாக இப்போ நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் பிடிக்கணும். அதுக்கு வந்து ரெண்டு கை வச்சாதான் சரி வரும். நல்லா எல்லா பக்கட்டும் ஈவனாக வள வளன்னு இருக்கணும். அப்போ தான் மாவிளக்கு மாவு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இது வந்து ஒரு கலைன்னே சொல்லுவாங்க. எப்படின்னா அந்த பார்க்கையில் நம்ம மாவிளக்கு மாவு அழகாக இருக்குது அப்படின்னு நாங்கள் பேசிக்குவோம் கோயிலில். ஓகே, எப்படி இருக்கு பாருங்க பார்க்கவே. இன்னும் கொஞ்சம் கூட ஒரு நல்லா உருட்டலாம். எங்கள் அம்மா பாட்டிலாம் சூப்பராக உருட்டுவாங்க. அவ்வளோதான். இதில் வந்து நடுப்புற வந்து இந்த விரல் இருக்குல்ல, கட்டை விரல், இதில் வந்து இப்படி ஒரு குழி பறிச்சிங்கன்னா குழி விழுவும். கிட்டக்க காட்டுங்க, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதில் விளக்கு ஏற்றுனா அழகாக இருக்கும். இந்த குழியில் நெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றணும். அப்படி இந்த கிண்ணத்துலேயே வச்சு நம்ம மாவிளக்கு மாவு ரெடி. இன்னும் கூட குழி பறிக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு குழி பறிக்க முடியுமோ, எவ்வளோ நெய் ஊற்றணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குழி பறிக்கலாம். இந்த கட்டை விரல் தான், வேறு ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. நம்ம மாவிளக்கு மாவு ரெடி. இதை வந்து தேங்காய் பால் இருக்குல்ல, தேங்காவை கீனி வச்சு இது சாப்பிட்டுன்னு வச்சுங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காய் கிண்ணிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேங்காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. சாப்பிடுவோமா? தேங்காயோட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். மாவிளக்கு மாவு தேங்காயோட சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். பாருங்க, எடுக்கையில் எப்படி வருது பாருங்க, நல்லா கேக்கு மாதிரி நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாகவும் இருக்குது. இது வந்து உதிர்ந்தாலும் உதிராது, கரெக்டான பதத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அதுதான் அது. இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் 2 நாள் வச்சு சாப்பிட்டாலும் வீணாக போகாது. இப்போ சாப்பிடுவோம்.
மாவு ஒரு வாய், தேங்காய் ஒரு வாய், அல்டிமேட்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டு. எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே இதை உதுத்து தேங்காயெல்லாம் திருவி போட்டு ஒன்றா பிசைஞ்சு ஆளுக்கு ஒரு உருண்டை கொடுப்பாங்க. அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். கோயிலில் வந்து நம்ம திருவிலாம் எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல, அங்கே உடைக்கிற தேங்காயை அங்கேயே இது மாதிரி பத்து பத்தியாக கொடுப்பாங்க. அங்கேயே வந்து சாமிக்கு ஏற்றுனதை அங்கேயே உட்காந்து ஒரு உருண்டை சாப்பிடுவோம் நாங்கள் எப்போதுமே. அப்போ வந்து இந்த தேங்காய்க்கு இது இல்லாமல் சாப்பிடவே மாட்டோம். அதை உடச்சி அப்போ அங்கேயே சாப்பிடுவோம். அதெல்லாம் வந்து இப்போ யாருக்கும் தெரிய மாட்டேங்குது இப்போ இருக்க பசங்களுக்கு. முதல்ல இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம வந்து பசங்களுக்கு நம்ம தான் சொல்லித்தரணும். இது வந்து நான் இது எங்கள் வீட்டில் வந்து திருவிழாக்கெல்லாம் போகிறதுனால என் பையனுக்கெல்லாம் தெரியும். இப்போ நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியாது. இந்த மாதிரி டிஷ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா சில பிள்ளைங்களுக்குலாம் தெரியாது. வீட்டில் வந்து சும்மா ஒரு டம்ளர் தான் ஊற வச்சேன், ஒரு உருண்டை வந்துருச்சு பாருங்க. அது மாதிரி ஊற வச்சு பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது வந்து ஹெல்த்தியானது தான். ஒன்றும் வந்து ஒன்றும் உடம்பெல்லாம் ஒன்றும் இதெல்லாம் செய்யாது. நம்ம ஏன்னா ஒரு உருண்டையும் ஒன்றா சாப்பிட போகிறதில்ல, ஆளு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தாலே போதும். ஆனால் இதுக்கு டேஸ்ட்டு வந்து சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் இது எப்படி இருக்கும்னு. இந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேசிகிட்டே இருந்தால் நான் பேசிகிட்டே இருப்பேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பசங்களுக்கு இந்த மாதிரி மாவிளக்கு மாவு செஞ்சு கொடுங்க. பாய்.